தங்கவேல் என்ற உடலை விட்டு பிரிந்து சென்ற அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் கலந்து இந்த உடலில் பெற்ற நஞ்சுகள் அனைத்தும் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அழியாத ஒளி சரீரம் பெற்று பிறவியில்லா நிலை அடைந்து நான்காவது ஆண்டு நினைவு நாள். ஆகவே இன்று அவரை சார்புடையோர் அனைவரும் அவர்களது குடும்பங்களில் அவர் உடலுடன் வாழ்ந்த காலத்தில் நல்லது கெட்டது எல்லாற்றையும் கலந்து உரையாடியவர்கள். அப்போது அவர் வேதனையோ நோயுடன் பட்ட நிலையோ அல்லது தொழிலில் வேதனையோ இதை போன்ற நிலையில் பெற்றிருந்தால் அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அவருடன் கலந்து உருவாடியதனால் அவர் உடல்களிலும் இது உண்டு. ஆகவே இத்தகைய நிலையிலிருந்து விடுபட தியான நம் குரு காட்டிய அருள் வழியில் உடலை விட்டு பிரிந்து சென்ற தங்கவேலின் உயிரான்மாவை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்து உடலில் பெற்ற நஞ்சினை கரையச் செய்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைந்து அடைந்த நான்காவது நினைவு நாளை நாம் இப்போது தியானித்த இந்த உணர்வின் வெளிப்படி சப்தரிஷி மண்டலத்துடன் சப்தரிஷி மண்டலங்களாக ஆகிவிடுகின்றன. இப்போது நாம் சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொழியும் பெற வேண்டும் என்று ஏங்கும் போது அந்த குடும்பத்தை சார்ந்தோர் அனைவருக்கும் அவர் ஒளியின் உடல் பெற்ற அந்த உணர்வுகள் நுகரப்பட்டு அவர்களது வாழ்க்கை அவருடன் வாழ்ந்த காலங்களில் வெறுப்போ வேதனையோ சலிப்போ நோயோ இதை போன்ற உணர்வுகள் இவருடன் பதிந்திருப்பதனால் இப்போது நினைவு நாள் அவருடைய உணர்வு நமக்குள் இருப்பதனால் அந்த பேரருள் என்ற ஒளி சரீரம் பெற்ற அவருடைய உணர்வை நம் உடலுக்குள் இருப்பினும் அதற்கு தீமைகளை நீக்கணும் உணர்வின் உணர்வினை நாம் செலுத்தப்படுகின்றது தான் நினைவு நாள் என்பது. நினைவு நாளுக்கு அவர்களுக்கு ஆகாரம் கொடுத்தோ மற்ற அவர்கள் உணவு உட்கொண்ட உணர்வுகளை வைத்தோ கவர்ந்தோம் என்றால் அந்த ஆன்மாக்கள் நம் உடலில் தான் சேரும். அவர் உடல் உள்ள நோய்கள் தான் நமக்குள் சேரும். நமது குரு காட்டிய அருள்வழியில் அவர் உடலை விட்டு பிரிந்து சென்ற பின் அந்த ஆன்மா சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்து உடல் வரும் உணர்வுகள் கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலையடைந்து அந்த உடலில் பெற்ற நஞ்சினை கரைந்து பெருவீடு பெருநிலை என்ற நிலை அடைய செய்ததனால் நஞ்சுகள் அங்கே கரைக்கப்படுகின்றன. அவர் ஒளியின் உடலாகப்படும் போது இந்த நினைவு நாளில் அவருடைய உணர்வுகள் நாம் செலுத்தப்படும் போது அவருடன் வாழ்ந்த காலங்களில் எத்தனையோ வகையான வேதனைகள் வெறுப்புகள் இருக்கும். கடைசி நிமிடத்திலும் இந்த உடலை விட்டு பிரிந்து சென்ற நேரத்திலும் கடும் விஷத்தன்மை கொண்டு பழிந்த பின் தான் அந்த ஆன்மா வெளியேறுகின்றது. அப்படி இந்த உயிருடன் ஆன்மா வெளியேறப்படும் போது அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இந்த நஞ்சின் உணர்வை கரைத்துவிட்டு உயிருடன் ஒன்றி ஒளியின் உடலாக உருவாக்கிய பின் அவர்களும் துரு நட்சத்திரத்தில் இருந்து வருவதை உணவாக உட்கொண்டு அந்த உணர்வினை அவருக்குள் வளர்த்து அழியாத ஒளி உடலாக அவர்கள் வாழ்ந்து வரும். அதனின்று வெளிப்படும் உணர்வினை நாம் குரு காட்டிய வரையில் நாம் நுகர்ந்து அந்த குடும்பத்தை சார்ந்தோரும் சரி, தியான வழி அன்பர்கள் அவருடன் பழகியிருப்பினும் அவர் உடலில் ஏற்பட்ட நோயின் தன்மை நாமும் கேட்டறிந்திருப்போம். அது நமக்குள்ளும் உண்டு. ஆகவே நாம் இப்படி கூட்டு தியானங்களில் இந்த நினைவு நாள் கொண்டு அவருடைய சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்த அந்த உணர்வினை இயங்கி பெறும்போது அது நம் இரத்த நாணங்களில் கலந்து நம் உடலில் அவர் உடலில் சேர்த்த தீய வினைகள் நமக்குள் வளராது தடுத்து நம் உடலில் உள்ள அவரின் உணர்வுடன் பழகி அந்த உணர்வின் அணுக்கள் நமக்குள் இருந்தால் அந்த பேரருள் என்ற அந்த ஒளியின் உணர்வினை நம் உடலுக்குள் இருக்கும் அந்த உணர்வு அந்த அணுக்களுக்கு உணவாக கொடுப்பதுதான். என தீய உணர்வுகள் அது உணவாக கொடுக்கும் போது நோய்களாக வருகின்றது. தீய வினைகளை நீக்கி ஒளியின் உடல் பெற்ற அந்த தங்கவேலின் அந்த என்ற உடலை விட்டு சென்ற அந்த உயிரான்மா ஒளி உடலாக பெற்றதனால் அதன் உணர்வை நாம் இப்போது நினைவு நாளாக அந்த குடும்பத்தை சார்ந்தோரும் அவருடைய பழகிய நண்பர்களும் ஏனென்றால் நாம் எப்படி பழகினாலும் அவர் உடல் உள்ள கஷ்ட நஷ்டங்கள் பங்கு கொள்ளும்போது நுகர்ந்த உணர்வுகள் நம் உடலில் இருப்பதனால் இதை போல அந்த உணர்வுகளுக்கு அவர் ஒளியின் உடல் பெற்ற பின் அந்த துரு நட்சத்திரத்தின் உணர்வை நாமும் பெற்று அதற்கு இருளை அகற்றிடும் அருஞான உணர்வை நாம் உணவாக கொடுக்கின்றோம் இந்த நினைவினால். ஆனால் இம்முறைப்படி நாம் செய்தோம் என்றால் நாம் எத்தனையோ வகைகளில் எத்தனையோ விதமான பேருடன் பழகுகின்றோம். ஒரு வேதனைப்படுவோரை நாம் பார்க்கும்போது அந்த உணர்வை நாம் கண்கள் கவர்ந்து உயிரிலே நுகரப்படும் போது நாம் அந்த உணர்ச்சிகள் நம் இரத்த நாண உடல் முழுதும் பரவுகின்றது, நம் இரத்த நாணங்களில் அமைந்து விடுகின்றது. இப்ப வேதனைப்பட்டு கொண்டிருப்பது உணர்வை நாம் நுகர்ந்தால் அரங்கநாதன், நம் உடல் ஒரு அரங்கம், உயிரிழப்பட்ட பின் அந்த நாதங்கள் ஆகின்றது. நாமும் அந்த வேதனையும் சோகமாகும், நம் உணர்ச்சிகள் சொல்லுகள் அடைகின்றது. அதே உணர்வுகள் நம் உடலில் சேர்க்கப்படும் போது நம் உடலில் பலவீனம் அடைகின்றது. ஆகவே இது நமது வாழ்க்கையில் சகஜ நிலைகளில் இது நம்மை அறியாமலேயே பரிவும் அன்பும் பாசமும் கொண்டு வருவதனால் இத்தகைய நிலைகள் நமக்குள், ஏனென்றால் பரிணாம வளர்ச்சியில் மான் சாந்தமானது, புலி கொடூரமானது. சாந்தமான உணர்வுக்குள் புலியின் உணர்வு பெற்ற பின் புலியின் உணர்ச்சியில் மானின் உருவாக்கிய அணுக்களில் பெருகப் போகும்போது மான் இறந்தால் புலியின் ஈர்ப்புக்குள் வந்து புலியாக பிறக்கின்றது. இதை போல நாம் பரிணாம வளர்ச்சியில் நாம் வேதனைப்படுவோர் உணர்வுகளை அதிகமாக நுகர்ந்து பண்புடன் அன்புடன் நாம் அவர்களுக்கு உதவி செய்தோம் என்றால் அவர் உடலில் பெற்ற வேதனை வலுவானது. பண்புடன் கேட்டறிந்த உணர்வுகளில் இந்த உடல்களில் அந்த இரத்த நாணங்களில் அவர் வேதனை உணர்வு நுகர்ந்தால் அது வலிமையானது. அப்படி வலிமை கொண்ட உணர்வுகள் நம் உடலில் சேர்க்குமேயானால் அந்த ஆன்மா உடலை விட்டு சென்ற பின் அவருடைய ஆன்மாவில் யார் அதிகமாக சேர்த்துள்ளாரோ அவர் உடலை இழுத்து இந்த உடலுக்குள் நோயாக உருவாக்கிவிடும். இதே போல நாம் சாதாரண அந்த தங்கவேலுடன் பழகியவர்கள் இதே போல நோயில் விடையிலே சென்ற பின் அந்த நினைவினால் அவர் நினைவோ அவர் வரப்படும் போதெல்லாம் இப்படி நல்ல மனிதர் நோயாய்ப்பட்டு இறந்தார் என்று எண்ணும்போது அவர் உடலே நோயின் உணர்வுகள் நமக்குள் அது பெருகத் தொடங்கும். இதை போன்ற நிலைகளை நாம் தடைப்படுத்த இந்த நினைவு நாள் என்பது இந்த உடலை விட்டு சென்ற பின் ஒளியின் உடல் பெற்றால் அவர் உணர்வுகள் நமக்குள் இருப்பினும் அந்த பேரருள் நம் உடலுக்குள்ளும் பரவி நஞ்சினை நீக்கிடும் அருள் சக்தி பெற்று நாம் நம் உடலில் மகிழ்ந்த நிலைகள் பெற வேண்டும் என்று எண்ணுதல் வேண்டும். இதுதான் நினைவு நாள் என்பது. ஏன்னா அவருக்கு ஆகாரம் வச்சு நினைவு நாளில் கும்பிட்டாலும் அவர் உணர்வுடன் பங்கு கொண்டு அந்த ஆன்மா நமக்குள் வந்து விடுகின்றது. ஆனால் ஒளியின் உடல் பெற்ற உணர்வின் தன்மை நம் உடலுக்குள் இருக்கும்போது அந்த சப்தரிஷி மண்டலங்களின் பேரருளும் பேரொழியும் நம் உடலிலே படர்ந்து அந்த படர வேண்டும் என்று எண்ணினாலே போதும். அவர்கள் சப்தரிஷி மண்டலத்துடன் இணைந்ததனால் நம் உடலில் அவரின் உணர்வு நம் அணுக்களை சேர்ந்திருப்பினும் இத்தகைய நினைவு நாள் நம் உடலிலும் இருளை நீக்கி அவருடன் வாழ்ந்த காலத்தில் நம் உடலில் இருந்த உணர்வுகளுக்கு அருள் உணர்வை கொடுத்து இருளை நீக்கும் நிலை வருகின்றது. என்றால் அவர் ஒளியின் உடல் பெற்றார். நமக்குள் இருக்கும் அணிய அணுவின் தன்மை இருளை அகற்றிடும் அருளி வரும் அந்த அருள் சக்தி பெற வேண்டும் என்பதுதான் இதன் உள்பொருள். இன்று சாதாரண வழக்கத்தில் உள்ளது போல இறந்த அவர் நினைவு நாளில் அமாவாசை இருள் சூழ்ந்த நாளில் அவர் உணவாக உட்கொள்ளும் உணவினை படைத்து அவர் எங்களுடன் எப்படியெல்லாம் வாழ்ந்தாரோ அவருடன் வாழ்ந்தாரோ அதிலெல்லாம் நாம் நினைவுபடுத்தும் போது அவர் உடல்ல வாழ்ந்த காலத்தில் அந்த கஷ்ட நஷ்டம் எல்லாமே இவர் உடலில் அதிகமாக புகுந்து பரம்பரை நோய் என்றோ பரம்பரை குணங்கள் என்றோ அவர் வெறுப்பின் தன்மை அனைத்தும் இங்கே விளைந்தேதான் தீரும். ஆகவே இதை போன்ற நிலைகளை மாற்றுவதற்குத்தான் அவர் ஒளியின் உடலை இறந்த பின் உடலை விட்டு சென்ற பின் அந்த ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைத்து என்றும் அழியாத உடலாக பெறச் செய்வதுதான் நமது தியானத்தின் வலிமையால் உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணையச் செய்யும்போது இந்த உடற்பெற்ற விஷத்தின் தன்மை அனைத்தும் கரைந்து விடுகின்றது. துருவ நட்சத்திரத்தின் வெளிப்படும் உணர்வை உணவாக உட்கொள்கின்றது, ஒளியின் உடலாக இருக்கின்றது. ஆகவே இதற்கப்புறம் அவருக்கு பிறவி இல்லை. இதை போன்று நாம் நினைவு நாள் கொண்டு அது கொண்டு வந்தோம் என்றால் நமது உணர்வும் வலுப்பற்று இந்த உடலுக்கு பின் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் எளிதில் அழைத்துச் செல்லும் நமது உயிர். இப்போ உதாரணமாக இப்போ விஞ்ஞான அறிவு கொண்டு வெறும் அட்டை, அந்த அட்டையை வைத்து விட்டார் என்றால் அதில் சாவியை போட்டோம்னா எந்த அட்டைக்கு எந்த சாவியோ அதை பாய்ச்சி விடுகின்றனர். அப்புறம் அந்த அட்டையில என்ன இது இருக்கின்றதோ அந்த சாவியில் அதை போட்டால்தான் அது திறக்கின்றது, இல்லை மன திறக்கவே திறக்காது. இதே போல பலவிதமான உணர்வின் தன்மை அட்டைகளிலே கொடுத்து அது கொண்டு பிளாஸ்டிக் அட்டைகளை கொடுத்து திறக்கும்படி செய்கின்றனர். இதே போல நாம் நமது உடல்களில் துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நாம் பதிவு செய்து கொண்டால் நமது எண்ணத்தின் தரவுகளை அந்த துருவ நட்சத்திரத்தின் பால் சேர்க்கப்படும். அந்த அருள் பெறும் உணர்வுகள் நமக்குள் இயக்கப்பட்டு நாம் இருளை நீக்கி நல்வழி நடத்தச் செய்யும் நிலை வருகின்றது. இப்ப நமக்குள் நண்பர்களாக பழகிய அல்லது அந்த குடும்பத்தில் ஒவ்வொரு குடும்பத்திலும் பழகிய அவர்கள் உடல்களில் நோய்வாய்ப்பட்டிருந்தால் அதன் உணர்வு நமக்குள் பதிவிருப்பதனால் அதே நினைவு கொண்டு நாம் எண்ணோம் என்றால் அப்போது இந்த கதவு திறக்கப்படுகின்றது. அவர் உடல் எந்த உணர்வு நோய்களும் நினைத்தவர் உடலுக்குள் வருகின்றது. அப்போ அந்த இருள் சூழ்ந்த நிலையே வருகின்றது. ஆனால் நாம் அந்த ஒளி உடலாக பெறச் செய்ய அந்த ஆன்மாக்களை வின் செலுத்தப்படும் போது ஒளியின் உடலாகின்றது. அந்த உணர்வின் தன்மை நமக்குள் பதிவான பின் அந்த சப்தரிஷி மண்டலம் என்று எண்ணினாலே நம் உடலுக்குள் உள்புகுந்து தீமையை நீக்கி நல் உணர்வுகளையும் உணர்ச்சிகளையும் நல்ல குணங்களுக்கு நம் மனம் இடம் கொடுக்கின்றது. ஆகவே இதன் வெளிப்படை ஏனென்றால் எலக்ட்ரிக் எலக்ட்ரானிக் இப்போ ஒரு செடியில் எத்தகைய குணம் உண்டோ சுவை உண்டோ அதில் விளைந்த வித்தனை போட்டால் அதை கவர்ந்து அதன் சுவை அதனுடைய குணங்களை காட்டுகின்றது. இதே போலதான் பிரிதொரு உடல்களில் விளைந்த நோயின் உணர்வுகள் அது வெளிப்படி வேண்டால் அது வித்து நாம் நுகர்ந்து நம் உடலிலே பதிவானால் அவரை பற்றி எண்ணினால் அந்த நோயின் உணர்வே வரும். அதற்கு முந்தையே அவர் நிலை எண்ணினால் நல்ல காலங்கள் இருந்த நிலை எண்ணும்போது அடுத்து இப்படித்தான் இருந்தார், இப்படி ஆகிவிட்டார் என்றுதான் வரும். அப்போ அவருடைய முழுமை விஷயத்தின் தன்மை அடைவதனால் நாம் என்னவென்றால் அந்த விஷயத்தின் உணர்வே நமக்குள் இயக்கப்பட்டு அவர் எப்படி வருத்தப்பட்டாரோ இதே போல நமக்குள் வருத்தவர். இதே போல எத்தனை பேருடன் நாம் பழகுகின்றோமோ இதே போல அவர் வாழ்நாள் முடிவில் நோயின் உணர்வு கொண்டு வெளியேறப்படும் போது அவருடைய உணர்வுகளும் நமக்குள் உண்டு. ஆக நோய் என்ற உணர்வுகள் கொண்டு பலவும் ஒன்றாக சேர்க்கப்படும் போது இப்ப மானின் உடலில் புலியின் உணர்வுகள் விஷத்தன்மை வாய்ந்த பின் அது புலியாக பிறப்பதற்கு முன் ஓநாயோ நரியோ அதை துரத்தினால் அதன் உணர்வும் பெருத்திருக்கும். இருப்பினும் புலியின் உணர்வு அதிகமாக நெருங்கி அதன் உணர்வும் வலிமையாகிவிட்டால் ஓநாயோ நரியின் உணர்வும் தாழ்த்தி இந்த புலியின் உணர்வு கொண்டு மான் புலியாக பிறக்கும் தன்மை வருகின்றது. இதை போலதான் நமது உடல் எத்தகைய நோய்வாய்ப்பட்டவர்களின் உணர்வுகள் கேட்டிருந்தாலும் இத்தகைய நினைவு நாளில் ஆனால் தங்க வேறாக இருக்கும்போது அவர்கள் உணர்வை நினைக்கும் போது அவர் பட்ட வேதனை நமக்குள் நினைவு வரும். ஆனால் தங்கவேலை நாம் அனைவரும் கூட்டு தியானத்திலிருந்து உடலை விட்டு பிரிந்து சென்ற ஆன்மாக்களை சப்தரிஷி மண்டலத்துடன் இணைக்க செய்யும் போது அங்கே நஞ்சை கரைக்கப்பட்டது. அந்த உணர்வின் நிலைகள் நமக்குள் அந்த எண்ணத்தை நமக்குள் செலுத்தினால் நஞ்சை நீக்கும் உணர்வும் நமக்குள் நல்லது சிந்திக்கும் தன்மையும் நமக்குள் கிடைக்கும். இதுதான் நாம் நினைவு நாள் கொண்டாடுறோம். நினைவு நாள் அவங்களுக்கு என்ன செய்றாங்க, இப்போ அவங்க சாப்பிட்ட சாப்பாடெல்லாம் வச்சு நினைவு நாளை கொண்டாடுவாங்க. இப்போ நாம் அவர் அருளொளி பெற்ற உணர்வின் தன்மை நாம் நினைவு நாளாக வைக்கப்படும் போது அவர் வாழ்ந்த காலத்தில் நமக்கு நோய் இருந்தாலும் அது மாறி நோயை நீக்கிய உணர்வு பெற்ற பின் அதை எண்ணி நினைவு நாளானால் நமக்குள் எத்தகைய தீமையின் உணர்வுகள் இருப்பினும் அதை நீக்கிடும் நினைவு நாளாக, நீக்கிடும் அருள் சக்தியாக, நீக்கிடும் உணர்வுகள் நமக்குள் அது பெருகும் தன்மை பெறுகின்றது. ஆகவேதான் ஞானிகள் காட்டிய அருள்வழியில் நினைவு நாளை இம்முறைப்படி நம் குரு காட்டிய அருள்வழி செய்தோம் என்றார். அவர் பிறவியில்லா நிலை அடைந்தது போல அவர்களது குடும்ப தங்கவேல் குடும்பங்களில் அந்த அவர் பேரருள் பேரொளி பெற்ற உணர்வுகள் அவர்கள் குடும்பங்களிலும் படர்ந்து பேரருள் என்ற நிலை வாழ்க்கை நடத்தி என்றும் பேரின்ப வாழ்வு பெற்று என்றும் ஏகாந்த நிலை என்னும் அந்த அருள் ஒளி உடல் பெறும் தகுதி பெறும். இந்த வாழ்க்கையில் பேர் என்ப நிலை வாழ்ந்து பொருளறிந்து செயல்படும் திறனும் இருளை அகற்றிடும் அருள் வாழ்க்கை வாழ்ந்திட அவர்களுக்கு இது உதவும். இம்முறைப்படி இன்று தங்கவேலுடன் கலந்து உருவாகிய அன்பர்களும் தியான வழி அன்பர்களும் வந்திருப்பதனால் அவருடன் பழகிய உணர்வுகளும் நமக்குள் பதிவாகி இருப்பினும் நாம் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வை நம் உடலுக்குள் சேர்த்து அருள் உணர்வின் உணவாக கொடுக்கின்றோம். ஆக அந்த உணர்வுகள் நமக்குள்ளும் இருளை அகற்றிடும் நிலை வருகின்றது. தங்கவேலின் நினைவு நாள் என்று நாம் அருள் உணர்வின் உணர்வினை நமக்குள் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு, சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகள் அனைத்தும் உணவாக கொடுத்து நம் உடல்கள் நல்ல அணுக்கள் வளர்க்க இது உதவும். ஆகவே ஒவ்வொருத்தரும் அமாவாசை அன்னைக்கு சோறு போட்டு கூப்பிட்டு அழைக்கிறாருங்க. அந்த ஆன்மா யார் மேல பட்டுள்ளதோ அந்த உடல் வந்துடும். அதனால் இதை போல நிலை நீக்கி நாம் பேரருள் என்ற துருவ நட்சத்திரத்தின் உணர்வும் சப்தரிஷி மண்டலம் உணர்வும் நமக்குள் அதிகமாக சேர்த்திருப்பதனால் நாம் நினைத்தவுடன் அந்த அருள் நமக்குள் பதிந்து இருளை அகற்றி நிலை வருகின்றது. நமது வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் தலையாத கடமையாக வைத்து நாம் இந்த உடலுக்கு பின் பிறவில்லை நிலை என்ற முழுமைப்படுத்துவதே நமது தியானத்தின் நோக்கம். அருளை பெறுவோம், இருளை அகற்றுவோம், மெய்ப்பொருளை காண்போம், ஆக மெய் வழி வாழ்வோம்.